கோடை வெயில் வாட்டி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் ஹேர் கண்டிஷனர் விற்பனை வழக்கத்தை விட 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஏசிகளை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய அம்சங்கள் என்னென்ன என்பது பற்றி விவரிப்பதற்காக நெல்லையிலிருந்து நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் சுடலைக்குமார். சுடலைக்குமார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் அதிகரித்து வரும் கோடை வெயிலின் வெப்ப அலையின் தாக்கத்தின் காரணமாக ஏசி விற்பனையானது 3 மடங்கு அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக தீபாவளி பொங்கல் பண்டிகைக்கு எப்படி மக்கள் கூட்டம் ஒவ்வொரு ஜவுளி கடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடையில் இருக்குமோ அதே போன்று தற்பொழுது இந்த கோடை வெயிலின் தாக்கத்தை காரணமாக அதிலிருந்து விடுபடுவதற்காக ஏசி விற்பனை என்பது அதிகரித்திருக்கிறது. மக்கள் அந்த வீட்டு உபயோகப் பொருட்களில் அனைத்து ஷோரூமிலுமே வந்து ஏசி விற்பனை என்பது சூடுபிடித்திருக்கிறது. நாம் பார்க்கலாம், தற்பொழுது திருநெல்வேலி மாநகர விற்பனை ஷோரூமில் இருக்கின்றோம். பல விதமான ஏசிக்களானது இந்த கோடை விடுமுறையை முன்னிட்டு பொதுமக்களுக்காக வரவழைக்கப்பட்டிருக்கிறது. தினமும் பல நூற்றுக்கணக்கான ஏசிகள் விற்பனை ஆகின்றது. இன்றைய தினம் வாங்கினால் இன்றிலிருந்து ஒரு வாரத்துக்கு பின்னர் தான் அவர்களுக்கு இன்சூரன்ஸ் செய்யக்கூடிய ஈடுபாடு என்பது அதிகரித்திருக்கிறது. அந்த அதிக அளவில் வந்து பொதுமக்கள் வாங்குவது இது போன்ற சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. வெயிலின் தாக்கமும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கிட்டத்தட்ட 107 டிகிரிக்கு மேல் தினமும் அதிகரித்து வரும் வெயிலின் காரணமாக மிக ஒரு அதிகமான வெப்பத்தை வந்து பொதுமக்கள் தாங்கி வருவதன் காரணமாக இந்த ஏசி விற்பனை என்பது சூடுபிடித்திருக்கிறது. இந்த ஏசியை எந்தெந்த அறைக்கு எத்தனை டன் ஏசிகள் மாட்ட வேண்டும், இந்த ஏசிகளை பராமரிப்பது எப்படி என்பது குறித்து நம்மோடு பேசுவதற்காக ஏசி விற்பனை நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். முருகன் அவரிடம். சார் சொல்லுங்க, ஏசி எந்தெந்த அறைக்கு
வணக்கம் வணக்கம். 10-12 ரூம் சைஸ் பார்த்தோம் அப்படின்னா போதும் நமக்கு. அதுலேருந்து உங்களுக்கு 10க்கு 18 அந்த மாதிரி ரூம் சைஸ் அப்படின்னா ஒரு 1.5 டன் கண்டிப்பாக போடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதாவது 10க்கு 12 ரூம், அதாவது மாடியா அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக 1.5 டன் போட்டால் அது நல்லா கூலிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும் நமக்கு. அதுக்கு மேலே ஒரு இப்போ 240 ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2 டன் நமக்கு நல்லாயிருக்கும், கூலிங் நல்லாயிருக்கும்.
இந்த இன்வெர்டர் இப்போ புதுசாக மாடல்,
இன்வெர்டர் ஏசி அப்படிங்கிறது நமக்கு பவர் இருக்கும், கரண்ட் பில் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக வரும் இன்வெர்டர் ஏசியை பொறுத்த வரைக்கும். அது போக நம்ம நார்மல் ஏசி, பழைய டைப் ஏசி பார்த்திங்கன்னா 400 ஏசி அப்படிங்கிறது பவர் கன்சப்ஷன் கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கும். அதோட ப்ரைஸும் கொஞ்சம் ஒரு 2000 3000 உங்களுக்கு காஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு.
ஸோ அதனால் இன்வெர்டர் வந்து உபயோகப்படுத்தினா மின்சாரம் வந்து கொஞ்சம் சிக்கனப்படுத்தலாம் அப்படிங்கிறீங்க. சரி, பராமரிக்கிறது, அதாவது இப்போ ஏசி வந்து எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வீடுகள்லையும் எப்படி பைக்கு கார்கள் வர ஆரம்பிச்சது அதே போன்று ஏசி வந்து ஒரு வீட்டுக்கு 2 ஏசி கூட வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஏசியை வந்து பராமரிக்கிறது எப்படி, பொதுமக்கள் எப்படி மின்சார சிக்கனமாக பயன்படுத்தலாம்?
அதாவது வந்து ஒரு மாதத்துக்கு ஒன் டைம் வந்து ஃபில்டரை வந்து நம்ம கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும், நம்மளே எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். சர்வீஸ் அப்படிங்கிறது ஒரு 4 மந்த்து இல்லை 6 மந்த்துக்கு ஒன் டைம் வந்து கண்டிப்பாக நம்ம சர்வீஸ் எடுக்கணும். சர்வீஸ் சென்டர்லேருந்து எடுத்து வர சொல்லி சர்வீஸ் பண்ணால் தான் ஏசி வந்து நல்லாயிருக்கும், மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும், கூலிங் பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும்.
கூறியது போன்றே ஏசி எத்தனை எந்தெந்த அறைகளுக்கு எவ்வளவு மாற்ற வேண்டும், ஏசிகளை பராமரிப்பது எப்படி தெரிவித்து காலை நேரப்படுகிறது. தினமும் மாலை இந்த பகுதியில் நிற்க முடியாத அளவானது அதிக அளவில் காணப்படும். தற்பொழுது கிட்டத்தட்ட
அம்மா வணக்கம். என்ன எதுக்காக வந்துருக்கீங்க? என்ன வெயில் தாக்கம் எப்படி இருக்கு?
அம்மா வணக்கம்.
ஏசி வாங்க வந்திருக்கோம்.
வெயில் தாக்கம் எப்படி இருக்கு மேடம்?
ரொம்ப கஷ்டம், கொடுமையாக இருக்குது. நான் இருக்க முடியல, அதனால ஏசியே வாங்க வந்திருக்கோம்.
இதுவரைக்கும் ஏசி உங்களுக்கு இதான் முதல் ஏசி வாங்க.
இதை இப்போ தான் வாங்க வந்திருக்கோம். இல்லை இருக்க இல்லை.
நிச்சயமாக அம்மா கூறியதை கூட கேட்டிருப்பீங்க. வெப்ப அலையின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக பொதுமக்கள் வாங்குவதற்காக ஏசி வாங்குவதற்காக பொதுமக்களின் கூட்டம் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.